இவங்கெல்லாம் என்ன ஏமாத்திட்டாங்க.
ஒரு காரணம் தான் கங்கா.
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த Soorya சார்.
ஸோ ஞானவேலுக்கு வந்து எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் பத்தாது. என்னோட அடுத்த படிக்கட்டு வந்து பெருசாகிறதுக்கும் அடுத்த ஒரு பெரிய ஒரு பாய்ச்சல் பாயறதுக்கும் எப்பவுமே ஞானவேல் காரணமாகவே இருந்திருக்காப்புல.
தென்ற சொட்டு சொட்டுறதுக்குள்ள Kanguva இங்க வரணும்.
ஒரு சிறந்த படத்தை கொடுக்கணும், உங்க எல்லாருக்குமே வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு படத்தை கொடுக்கறதுக்காக என்னெல்லாம் உழைக்க முடியுமோ அதை எல்லாருமே சேர்ந்து உழைச்சிருக்காங்க.
ஒரே ஒரு காரணம் தான் கங்கா.
எஸ், இந்த படம் வந்து சாதாரண விருந்து இல்லை, ஒரு பெரிய தளவாழல விருந்து தான். ஆனா சாதாரணமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே இது வந்து இன்னும் சொல்ல போனா ஒரு மலை உச்சியில இருக்கிற கொம்பு தேனாவும் இதை பார்க்கலாம், எட்டாத ஒரு கனியாவும் பார்க்கலாம். எனக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ரோலெக்ஸ் மாதிரி தான் ஏதாவது ஒரு ட்வீட் படித்தேன், ஏதாவது ஒரு வார்த்தை படித்தேன் அப்படின்னா கழுத்தை பிடிச்சி அமுத்தி அப்படியே கையை ஓங்கி அந்த மாதிரி எல்லாம் கோவம் வரும். So I am happy my career has gone up and down, up and down, and that's why I am able to come back with a new attempt, a new film, and with the responsibility to give you bigger and bigger and bigger films. சூரியன் மேலேயே இருந்தா நம்மளுக்கு இன்னொரு புது விடியல் கிடைச்சிருக்காது, ஒரு புது நாள் கிடைச்சிருக்காது, ஒரு புது முயற்சி கிடைக்காது. என் படம் என்ன ஆனாலும் என்ன நடந்தாலும் உங்களோட அன்பு இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கு.
உங்க எல்லாத்தோட அன்புக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கும் Kanguva.
ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா.
நீங்க என்கரேஜ் பண்ணிருக்கீங்க. இந்த படம் எங்களுக்கு வந்திருக்குது. உங்களுக்கு நவம்பர் 14 அன்னைக்கு நெருப்பு மாதிரி ஒரு படம் வந்துட்டு இருக்குது. உங்க ஆசீர்வாதத்தோட, உங்க அன்போட அது வெற்றி, வெற்றி, வெற்றி. ஞானவேல் எல்லாருக்குமே தெரியும். ஞானவேல் சரியா? ஞானவேல் தான் வந்து அது ஒரு தாய் வீடு மாதிரி. அங்கிருந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சது. Studio Green ல தான் வந்து ட்ரீம் வாரியர் ஆகட்டும், பிரின்ஸ் ஆகட்டும், பொட்டன்ஷியல் ஆகட்டும், 2D ஆகட்டும், எல்லாமே அங்கிருந்து தான் ஆரம்பிச்சது. ஸோ ஞானவேலுக்கு வந்து எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் பத்தாது. என்னோட அடுத்த படிக்கட்டு வந்து பெருசாகிறதுக்கும் அடுத்த ஒரு பெரிய ஒரு பாய்ச்சல் பாயறதுக்கும் எப்பவுமே ஞானவேல் காரணமாகவே இருந்திருக்காப்புல. ஞானவேலுக்கு வந்து ஏன்னா ஒருத்தன் இந்த ஒரு ஒரு எனக்கு தெரியும் ஞானவேல் மண்டக்குள்ள வந்து எவ்வளவு வார்ஸ், எவ்வளவு battles he has taken to get this film on floor and to complete this film. He is alone battled lot of wars and lot of battles to get this film together and to see this day. So thank you, Gnanavel, for green lighting and making us create this world. நீ ஒருத்தன் இல்லாட்டி இது நடந்திருக்காது. இந்த படம் குறிப்பா அத்தனை பேருமே நான் சொல்லுவேன், நடிகர்கள், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே வந்து ஒரு கலைக்காக அடிமையா வேலை செஞ்சிருக்காங்க. இது காசு பணம் நேரம் பார்த்தா இந்த படத்தை பண்ணியிருக்கவே முடியாது. ஒரு சிறந்த படத்தை கொடுக்கணும். உங்க எல்லாருக்குமே வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு படத்தை கொடுக்கறதுக்காக என்னெல்லாம் உழைக்க முடியுமோ அதை எல்லாருமே சேர்ந்து உழைச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன ஏமாத்திட்டாங்க. I think இந்த பூமி அழகா இருக்கிறதுக்கு காரணமே வந்து அந்த ஃபர்கிவ்னஸ் தான், அந்த மன்னிப்பு மட்டும்தான். என்னோட சிவா அவர்களை பத்தி நான் சொல்லி ஆகணும். 27 இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து அதான் நான் ஒரு சீனியர் மாதிரி நான் கண்டிப்பா ஃபீல் பண்றேன். So cinema is just not entertainment. அதே மாதிரி 27 வருஷத்துக்கு அப்புறமா Kanguva பண்றதுக்கு சிவா அவர்கள் எடுத்துட்டு வந்திருக்கிற இந்த பொக்கிஷம் இருக்கு இல்லையா, this is definitely, humbly I will say, never seen before visuals இந்த படத்துல இருக்கும். நம்ம தமிழ் சினிமாவை முன்னாடி எடுத்துட்டு போறதுக்கான எவ்வளவு சின்சியரான உழைப்பு போட முடியுமோ அதை அத்தனை பேரும் போட்டிருக்கோம். எப்பவுமே வந்து ஒரு டைரக்டர் கிட்ட போகும்போது வந்து ஒரு ஒரு ஆக்டரா வந்து மேபி ஒரு பெட்டரான ஆக்டரா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு நல்ல படம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. எஸ், இந்த படம் வந்து சாதாரண விருந்து இல்லை, ஒரு பெரிய தளவாழல விருந்து தான். ஆனா சாதாரணமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே இது வந்து இன்னும் சொல்ல போனா ஒரு மலை உச்சியில இருக்கிற கொம்பு தேனாவும் இதை பார்க்கலாம், எட்டாத ஒரு கனியாவும் பார்க்கலாம். அந்த மாதிரியான உழைப்பு, அந்த மாதிரியான விஷுவல் வந்து ஒரு டைரக்டர் போட்டிருக்காரு. ஒரு நிறைய சக்தி கொடுத்திருக்காரு. ஆனா ரெண்டு சக்தி கொடுத்திருக்காரு. அந்த ரெண்டு சக்தி என்னங்கிறது நான் உங்களுக்கும் சொல்ல போறேன். I want to share that power to you also. ஒன்னு வந்து நல்லதே நடக்கும். Whatever happens it's all for good. அது லைஃப் பிலாசபியா எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாரு. வாழ்க்கை நிம்மதியா இருக்கும்னு சொல்லுவாரு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்னு சொன்னதுனால எங்களால இவ்வளோ பெரிய படத்தை வந்து புல் பண்ணி இழுத்துட்டு வந்த முடிஞ்சது. இந்த பட்ஜெட்லையும் இந்த டைம்லையும் வந்து இன்னொருத்தங்களால பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இவ்வளவு அமைதியா, இவ்வளவு சந்தோஷமா, இவ்வளவு மன நிறைவோட பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிறது சத்தியமா தெரியல. ஸோ நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது வந்து I think we have to keep that in mind. உங்களை மனசு வருத்தப்படுற மாதிரி, நம்மளோட மனசு வருத்தப்படுறதுக்கு இன்னொருத்தவங்க முயற்சி பண்ணாங்கன்னா, நம்மளோட மனசு வந்து கஷ்டப்படுறதுக்கு இன்னொருத்தவங்க வார்த்தை ஏதாவது விட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த சக்தியை கொடுக்காதீங்க. Don't give another person license or power to upset you. என்னை யாருமே வந்து மனசு சங்கடப்பட வைக்க முடியாது, அவங்களுக்கு நான் அந்த சக்தியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சிவா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ரோலெக்ஸ் மாதிரி தான் ஏதாவது ஒரு ட்வீட் படித்தேன், ஏதாவது ஒரு வார்த்தை படித்தேன் அப்படின்னா கழுத்தை பிடிச்சி அமுத்தி அப்படியே கையை ஓங்கி அந்த மாதிரி எல்லாம் கோபம் வரும். தரம் தாழ்ந்த விமர்சனங்களுக்கு எதிர்வினையாற்றி உங்களோட நேரத்தை 27 வருஷம் ஆயிடுச்சு. உங்க எல்லாருக்குமே தெரியும், நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்துட்டே இருக்குது. நான் பேச பேச புரிஞ்சுக்கிட்டது, கத்துக்கிட்ட விஷயம் அப்படிதான். சூரியன் மேலேயே இருந்தா நம்மளுக்கு இன்னொரு புது விடியல் கிடைச்சிருக்காது, ஒரு புது நாள் கிடைச்சிருக்காது, ஒரு புது முயற்சி கிடைக்காது. So I am happy my career has gone up and down, up and down, and that's why I am able to come back with a new attempt, a new film, and with the responsibility to give you bigger and bigger and bigger films. நீ எவ்வளோ மார்க் வாங்கிட்ட, ஜாஸ்தியா வாங்கிட்ட, கம்மியா வாங்கிட்டாங்க போதெல்லாம் இந்த எங்க அம்மாவோட அன்பு வந்து மாறினதே கிடையாது. அந்த மாதிரி உங்களோட அன்பும் என் படம் என்ன ஆனாலும் என்ன நடந்தாலும் உங்களோட அன்பு இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கு. உங்க எல்லாத்தோட அன்புக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கும் Kanguva. உங்களுக்கு நவம்பர் 14 அன்னைக்கு நெருப்பு மாதிரி ஒரு படம் வந்துட்டு இருக்குது. உங்க ஆசீர்வாதத்தோட, உங்க அன்போட அது வெற்றி, வெற்றி, வெற்றி.